எதிர்பாராத விதமாக ஓட்டுநர் மயங்கிய நிலையில் இருக்கையில் இருப்பதை கண்டேன். இது ஆங்கிலத்தில் நம்ம எப்படி சொல்லணும்னா, அதை போறதுக்கு முன்னாடி சில காம்பனன்ட்ஸ் நம்ம பார்க்கணும். சென்டென்ஸ்ல இருக்கிற காம்பனன்ட். இப்போ ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டா அதுல வந்து சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்டுங்கிறது முக்கியமான ஒன்று. ஒரு சென்டென்ஸ்ல சப்ஜெக்டும் ப்ரெடிகேட்டும் இல்லைன்னா அது சரியான மீனிங்கே கொடுக்காது. இப்போ சப்ஜெக்ட் இருந்தா அதை ஃபாலோ பண்றது எல்லாமே என்னது? ப்ரெடிகேட். இப்போ பாத்தீங்கன்னா he writes a letter, he writes a letter, he subject, writes a verb, a letter object. Okay, இப்ப நம்ம என்ன பண்றோம்? இந்த ஹீங்கிறது சப்ஜெக்ட், ஹீங்கிறது சப்ஜெக்ட், இந்த இது எல்லாமே predicate. Writes a letter predicate. அதே மாதிரி பாத்தீங்கன்னா he subject, writes a letter to his father. இது எல்லாமே ஃபுல்லா எவ்வளவு லெங்தியா போனாலும், சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் எவ்வளவு லெங்தியா சென்டென்ஸ் போனாலும், இந்த ரெஸ்ட் ஆஃப் the parts எல்லாமே என்னது? ப்ரெடிகேட், ப்ரெடிகேட். அடுத்தது பாருங்க, he subject, he subject, இது ஒரு சப்ஜெக்ட், இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்தது ஃபாலோ பண்றது writes a letter to his father urgently. பாருங்க, இன்னும் சென்டென்ஸ் நீளுது. இப்ப எவ்வளவு லெங்தியா நீ போனாலும் மீதி இருக்கிற சென்டென்ஸ் எல்லாமே, ரெஸ்ட் ஆஃப் the sentence எல்லாமே சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் எல்லாமே ப்ரெடிகேட். இருந்தாலும் நம்ம இப்ப எதுக்கு இது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம்னா, இந்த ரெஸ்ட் ஆஃப் the சென்டென்ஸ்ல என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கு. சாதாரணமா ஒரு சென்டென்ஸ்னா subject, verb, object, complement, adjunct இது இருக்கணும். இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. பட் இந்த அட்ஜங்க்ட்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் இல்ல. சப்ஜெக்ட் இருக்கணும், வர்பு இருக்கணும், ஆப்ஜெக்ட், காம்ப்ளிமெண்ட். அட்ஜங்க்ட்ங்கிறது ஒரு நவுனையோ அல்லது ஒரு திங்ஸையோ ஒரு பிளேஸையோ டிஸ்கிரைப் பண்றது வேலை தான் அதோட வேலை. கொஞ்சம் அதிகப்படியான இன்ஃபர்மேஷனை கொடுக்கும். The adjunct is a word or word group. அது என்ன பண்ணும்? That qualifies the meaning of another words. எப்படி? Adjunct is a word or phrase அல்லது group that qualifies a meaning of another words and it is not an integrated part of the sentence. The adjunct இருக்க, it is not an integrated part of the sentence. ஒரு சென்டென்ஸ்ல வந்து ஒரு முக்கியமாவும் கிடையாது. He writes a letter to his father. He subject, இது verb, letter object, to his father மறுபடியும் ஆப்ஜெக்ட். நாம சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ரெண்டு ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா யாருக்கு என்பது ஐஓ, என்ன என்பது DO, யாருக்கு என்பது ஐஓ இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், என்ன அப்படி என்பது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஆக இதுல சப்ஜெக்ட் வர்பு ஆப்ஜெக்ட் இருக்கு, சப்ஜெக்ட் வர்பு ஆப்ஜெக்ட் இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, he writes a letter to his father urgently. Subject, verb, a letter object, to his father object தான். ஆனா அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், இது டைரக்ட் ஆப்ஜெக்ட். அடுத்தது ஒரு வார்த்தை ஒன்று வருது பாருங்க, அதுதான் நம்ம கவனிக்கணும். அந்த வார்த்தை எப்படிங்கிற ஒரு அர்த்தம் வருதா? அந்த எப்படி என்பதற்கு ஆன்சர் கொடுத்தா அது பேரு அட்ஜங்க்ட். இப்ப பாத்தீங்களா? இப்ப சென்டென்ஸ் படிச்சு பாருங்க. He writes a letter to his father, ஒரு மீனிங் கிடைக்குது, சரியான மீனிங் கிடைக்குது. இதை சேர்த்தாலும் கிடைக்கும், இல்லாட்டிலும் சென்டென்ஸுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதாவது adjunct is not an integrated part of a sentence. இருந்தாலும் even if you remove this part, இந்த பார்ட் அந்த அட்ஜங்க்டை ரிமூவ் பண்ணா கூட the sentence can give full meaning. அதாவது adjunct can be shifted to from one place to another place, one place to another place. இந்த அட்ஜங்க்ட்லயே முன்னாடியும் கொடுக்கலாம், இங்கேயும் கொடுக்கலாம். Okay, so adjunct can be shifted to one place to another place in a sentence. You keep in your mind. அர்ஜென்ட்லிங்கிறது வந்து ஒரு அட்ஜங்க்ட், அது ஒரு அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அட்டாச்மெண்ட் தான். அது அது ஒரு attach, it is an attachment to the verb of a clause. எதுக்கு? To express to express a time, place, frequency, degree and manner. அதுதான் வென் எப்பொழுது, டைம், வேர் எங்கே, பிளேஸ் எப்படி, ஹவு ஏன், ஒய், இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற மாதிரி இது அமையும். சோ இது இது ஒரு ஒட்டு, இது ஒரு இது ஒரு attachment. It is attached to the sentence, but it's not an integrated part of the sentence. Next, இப்ப நம்ம வருவோம். நம்முடைய எய்ம் என்ன? எதிர்பாராத விதமாக ஓட்டுநர் மயங்கி நிலையில் இருக்கதை இருக்கையில் இருப்பதை கண்டேன். இது எப்படி ஆங்கிலத்தில் எழுதுறது? வர்பை கண்டுபிடிக்கணும், சப்ஜெக்டையும் வர்பையும் கண்டுபிடிக்கணும். கண்டேன், கண்டேன் என்பது ஒரு இப்ப நானும் சொல்லுது. அப்ப ஐ, ஐங்கிற சப்ஜெக்டை போட்டுக்கணும். ஐ கண்டேன், ஃபவுண்ட், I found. கண்டேன் என்பதுக்கு found, I subject, found verb. அதுக்கப்புறம் எப்படி, யார? த டிரைவர், ஓட்டுநர். I found the driver, driver எப்படி இருக்காரு? மயங்கிய நிலையில், அன்கான்சியஸ் இன் his seat.
In his seat. In his seat. I found the driver unconscious in his seat. Sir, இப்ப என்ன இருக்கு? எதிர்பாராத விதமாக அப்படின்னா முன்னாடி போடலாம். அந்த அட்ஜங்க்ட் என்னாவது முன்னாடி போட்டுக்கலாம். அன்கான் unexpectedly, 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 unexpectedly found the driver unconscious in his seat. Seat. Sir, இப்படி எதிர்பாராத விதமாக நான் கண்டேன் எதை? ஓட்டுநரை மயங்கிய நிலையில் அவருடைய இருப்பிடத்தில் கண்டேன். சார், இது சரியான சென்டென்ஸ் என்னது? Unexpectedly, unexpectedly I found the driver, the driver unconscious, unconscious, unconscious in his seat, in his seat. இதுதான் unexpectedly I found the driver unconscious in his seat. இதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆங்கிலத்துல வைக்க வேண்டிய சென்டென்ஸ். இப்ப பார்ப்போம். இப்ப ஐங்கிறது subject, found verb, subject verb, the driver object, unconscious எப்படி இருந்தாரு? எப்படி இருந்தாரு? அட்ஜங்க்ட். எங்க இருந்தாரு? அட்ஜங்க்ட் இன் his seat. அடுத்தது இங்க வாங்க, அன்எக்ஸ்பெக்டட்லி எப்படி? எதிர்பாராத விதமாக, இதுவும் அட்ஜங்க்ட். ஆக டோட்டலா இந்த சென்டென்ஸ் என்ன? A S V O A A. Okay, this the sentence, this pattern. இப்போ நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் நடத்துறதுக்கு நம்ம வரலங்க. பட் எதுக்காக இதை நம்ம நடத்துறோம்னா, இந்த காம்பனன்ட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சா நிச்சயமா நமக்கு வந்து ஒரு போல்டா பேசலாம், தைரியமா பேசலாம், அழுத்த திருத்தமா பேசலாம், கான்பிடண்டா பேசலாம். ஒரு பேச்சை கான்பிடண்டோட பேசணும். சந்தேகத்தோட பேசினா அது அவ்வளவு ஸ்டடியா இருக்காது. நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு கான்பிடண்டா பேசும்பொழுது கேட்கிறவங்களுக்கு அழுத்தமா நம்ம நம்புவாங்க. ஸோ ஆகையினால இந்த components, these are the components are very important to speak fluently. எப்படி? Without making any mistake. So it will give confident to our language. So language develop ஆகணும்னா அதுக்கு இது மாதிரியான காம்பனன்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன components? Subject, verb, object, complement and adjunct. எதுல இருக்கு? The subject predicate, சப்ஜெக்ட்டுக்கு வர வர ப்ரெடிக்டா வர இதெல்லாமே அதர்ஸ்.
Verb, object, complement, adjunct இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப பாருங்க, அவன் சீக்கிரம் வந்தான். இதை எப்படி நம்ம எழுதலாம்? அவன் சீக்கிரம் வந்தான். இதுல எங்க சப்ஜெக்ட் இருக்கு? அவன், ஹி. வந்தான், வர்பு வரணும். சப்ஜெக்ட் வரணும், உடனே என்ன வரணும்? வர்பு வரணும். அப்ப வந்தான், கேம். பாஸ்ட் டென்ஸ் இருக்கிறதுனால கேம். எப்படி வந்தான்? சீக்கிரம் வந்தான். சீக்கிரம் வந்தா என்ன சொல்லுவாங்க? ஏர்லியரா வரட்டும்னு சொல்லுவோமா? அப்போ early, come early. Subject, verb. எப்படி வந்தான்? முன்னாடியே வந்துட்டான். அப்ப இது ஏ. அப்ப சப்ஜெக்ட், வர்பு, எஸ்விஏ சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கு? என்ன அமைப்புல இருக்கு? சப்ஜெக்ட் வர்பு அட்ஜங்க்ட் அமைப்புல இருக்கு. சரியா அமைது பாருங்க. அவன் வந்தான் சீக்கிரமா. தமிழ்ல அவன் சீக்கிரம் வந்தான். இங்கிலீஷ்ல he came early. எப்பொழுதுமே சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வர்பு வரணும் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும். அவன் வேகமாக ஓடுகிறான். இதை என்ன செய்வோம்? ஹி அவன், ஓடுகிறான். ஓடு என்பதுக்கு ரன்னு. ஓடுகிறான். He third person singular. He, she, it இது மாதிரி வருது. அதனால வர்போட எஸ் சேர்க்கணும். ரன்ஸ், வேகமாக, ஃபாஸ்ட். அப்ப சப்ஜெக்ட், வர்பு, இங்க என்னது? வேகமாக எப்படி ஒன்னான்? Adjunct. So S V S V A. இது என்னது? எஸ்விஏ பேட்டர்ன். ஓகே. அவன் கூர்ந்து பார்க்கிறான். ரெண்டாவது பாருங்க, அவன் கூர்ந்து பார்க்கிறான். இது என்ன செய்யலாம்? ஹி அவன், பார்க்கிறான், சி போடக்கூடாது. இங்க என்ன இருக்கு? தேர்ட் பர்சன் சிங்குலர், வர்போட எஸ் சேரணும். சீஸ். கூர்ந்து, கீன்லி, கீன்லி கூர்ந்து பார்க்கிறான். இப்ப என்னது? சப்ஜெக்ட், வர்பு. எப்படி பார்க்கறான்? கூர்ந்து பார்க்கறான். அதனால அட்ஜங்க்ட். ஆக எஸ்விஏ. பாருங்க, தொடர்ந்து அந்த அட்ஜங்க்ட்டுக்கு நம்ம எப்படி பயன்படுதுங்கிறத பார்க்கிறோம், அல்லது எப்படி அது வந்து அட்டாச் அமையுதுங்கிறத பார்க்கிறோம், எதுக்காக அது வருதுங்கிறத பார்க்கிறோம், சென்டென்ஸ்ல எப்படி அது முக்கியத்துவம் வகிக்குதுங்கிறத பார்க்கிறோம். இப்படி we understand what is the importance of the adjunct, what is the position of the adjunct, how it is qualifies the meaning of another words. அதோட மட்டும் இல்லாம it is not an integrated part of a sentence. இப்ப பாத்துங்க, unexpectedly I found the driver unconscious இருக்கு. இந்த அன்எக்ஸ்பெக்டட்லி தேவையில்லை, இது இல்லாம கூட மீனிங் கொடுக்கும்ல. I found the driver unconscious in his seat. இது சொன்ன ஒருத்தர் புரிஞ்ச மாட்டாங்களா? எதிர்பாராத, சாரி, ஓட்டுநர் மயங்கிய நிலையில் இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இந்த எதிர்பாராத விதமாகிற வார்த்தையோடு சேர்க்கிறோம். அதுதான் அதுதான் அட்டாச்மெண்ட். அதனாலதான் இந்த அட்ஜங்க்ட்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு அந்த சென்டென்ஸ் நான் திரும்ப திரும்ப எழுதுறேன். நம்ம எப்படி கத்துக்கிட்டாலும் ப்ரொஃபவுண்ட் இருக்கணும். கற்றுக்கொள்வதில் லேர்னிங் ப்ராசஸ் வந்து ப்ராம்ப்டா இருக்கணும், அதாவது எக்ஸலன்ஸா இருக்கணும். அது நம்ம தெரிஞ்சிக்கும் பொழுதே அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பேசிக்கை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில நம்ம அதை சரியா கொண்டு போயிட்டு இருக்கோம். அவள் மெதுவாக பேசுகிறாள். என்ன செய்யலாம்? ஷி பேசுகிறாள் ஸ்பீக்ஸ். சிம்பிள். உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வச்சு தான் நான் எழுதுறேன், புதுசா ஒரு வார்த்தை இல்ல. ஸ்பீக்ஸ் ஏன் எஸ் சேர்த்தோம்? தேர்ட் பர்சன் சிங்குலர் வர்போட எஸ் சேரணும் பிரசன்ட் டென்ஸ்ல. மெதுவாக ஸ்லோலி, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான், எதுவுமே நமக்கு வந்து ஸ்ட்ரேஞ்சர் கிடையாது, எல்லாமே ஃப்ரெண்ட்லி வேர்ட்ஸ் தான். இது என்ன சப்ஜெக்ட், வர்பு, இது என்னது அட்ஜங்க்ட். எப்படி மெதுவாக, எஸ்விஏ. இது நம்ம அடிப்படையில் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை தெரிஞ்சுதான் நம்ம மேற்கொண்டு பார்க்கணும், அப்பதான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், தெளிவா போக முடியும். இது எப்படி சொல்றது? ஹி வாசிக்கிறான், படிக்கிறான். தமிழ்ல சாதாரண சொல்றான், அவன் படிக்கிறான், நல்லா படிக்கிறான். படிக்கிறான்ங்கிறதுக்கு நம்ம வந்து ரீட்ஸ்னு சொல்லணும். இந்த இடத்துல reads, he reads, he reads எப்படி? வெல், நன்றாக. He reads well, நன்றாக படிக்கிறான். சப்ஜெக்ட், வேர்பு, எப்படி? அட்ஜங்க்ட். சோ எஸ்வி ஏ. ஏன் திரும்ப திரும்ப அதை சொல்றேன்னா, இந்த சென்டென்ஸ் பேட்டர்னை, வார்த்தைகளை எப்படி நம்ம கையாளுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அடிப்படையா போறோம். அவன் நன்றாக படிக்கிறான். இப்ப இங்க வாசிக்கிறான், நம்ம சாதாரண நன்னா படிக்கிறாமோ, ஆனா படிக்கிறாங்கிற சொல்றத விட வாசிக்கிறான்னு சொன்ன புக்கை ஒருத்தன் படிக்கிறான்னா வாசிக்கிறான்னு தான் சொல்றோம். ஆனா ஒரு ஸ்கூல்ல படிக்கும் போது, ஒரு கோர்ஸ் படிக்கும் போது அவன் என்ன சொன்னோம்? ஸ்டடின்னு சொல்லணும். He studies, அவன் நன்றாக படிக்கிறான். He studies well. புஸ்தகத்தை வாசிக்கும் போது அந்த ரீட்ஸ்ன்றோம். ஸ்கூல்லயே அந்த காலேஜிலே படிக்கும்போது, கோர்ஸ் படிக்கும்போது நம்ம ஸ்டடிஸ்னு சொல்லணும். He subject, studies verb, well நன்றாக அட்ஜங்க்ட். ஆக எஸ்வி ஏ. சரி, அவள் நன்றாக எழுதுகிறாள், நன்றாக எழுதுகிறாள். வெரி லெஜிபிள் போட்டுக்கோ, வெரி லெஜிபிள் எழுதுறதுக்கு என்ன? Very legible. சரி, அவள் ஷி நன்றாக எழுதுகிறாள். She writes, she writes very legible. Subject, verb, very legible. She writes very legible adjunct. ஆக S V A. Next, she writes very legible. எப்படி எழுதுறா? Very legible. மேகங்கள் கருத்திருக்கின்றன. அடுத்த வார்த்தை மேகங்கள் கருத்திருக்கின்றன. மேகங்கள் என்ன? கிளவுட்ஸ். கிளவுட்ஸ், கிளவுட்ஸ்னா ப்ளூரல் பண்ணணும். கிளவுட்ஸ் ஆர் கருத்திருக்கின்றன, டார்க். அதுக்கு பேர் என்ன? டார்க். இதை இப்ப எப்படி சொல்றது? கிளவுட்ஸ் சப்ஜெக்ட், ஆறுங்கிறது இங்க verb, auxiliary verb, be form verb, be form verb. அப்ப எப்படின்னு பாத்துங்க, இது டார்க். இந்த பி ஃபார்ம் வெர்ப ஃபாலோ பண்ணி வர்ற எல்லாமே என்னது? காம்ப்ளிமெண்ட் தான் சொல்லியிருக்கேன். ஆக இது எஸ்விசி.
Clouds are dark. டார்க்னு எப்படி இருந்தது? கருப்பாக இருந்தது. அதனால அட்ஜங்க்ட் போட போறேன். நோ நோ நோ, இந்த இடத்துல அட்ஜங்க்ட் கிடையாது. இது இங்க என்ன இருக்கு? பி ஃபார்ம் இருக்க. ஃபாலோ பண்ணா அடுத்து இந்த கிளவுட்ஸை பத்தி சொல்லி முடிச்சா இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணா மீனிங்கோட இது காம்ப்ளிமெண்ட். ரைட். பறவைகள் பறக்கின்றன. இது என்ன சார்? பறவைகள் என்ன? பேர்ட்ஸ். பேர்ட்ஸ் பறக்கின்றன. ஃப்ளை ஃப்ளை சாதாரணமா வந்துட்டு இது சப்ஜெக்ட். பறக்கின்றன வர்பு. இது வந்து எஸ்வி. திரும்பி கடைசியில கொண்டு பாருங்க. பேர்ட்ஸ் சப்ஜெக்ட், ஃப்ளை வர்பு, பறக்கின்றன verb, S V. Subject verb. Subject தொடர்ந்து உடனே வர்றது வர்பு. அடுத்தது பாருங்க, பறவைகள் வானத்தில் பறக்கின்றன. என்ன செய்யணும்? இதே தான். பேர்ட்ஸ் ஃப்ளை எங்க? வானத்தில். பேர்ட்ஸ் பறவைகள் பறக்கின்றன. பேர்ட்ஸ் ஃப்ளை எங்க? வானத்தில். In the sky, in the sky. இப்ப என்னது? சப்ஜெக்ட், வேர்பு, எங்கே? திரும்பவும் பாருங்க, எஸ்வி வந்துருச்சு. அடுத்தது பறவைகள் வானத்தில் உயரமாக பறக்கின்றன. பறவைகள் வானத்தில் உயரமாக பறக்கின்றன. திரும்ப பேர்ட்ஸ் ஃப்ளை உடனே வருது பாருங்க வர்பு பக்கத்திலேயே, சப்ஜெக்ட் பக்கத்திலே வர்பு வந்துருச்சு பாருங்க. ஃப்ளை வானத்தில் உயரமாக பறக்கின்றன. அடுத்து உயரமாக ஃப்ளை ஹை, ஃப்ளை ஹை எங்க? வானத்தில். In the sky, in the sky. எவ்வளவு பாருங்க, ஈஸியா இருக்கு பாருங்க எழுதுறது. சப்ஜெக்ட், வர்பு, உயரத்தில், எவ்வளவு உயரம், எங்க? அட்ஜங்க்ட், எங்கே, திரும்ப ஒண்ணு அட்ஜங்க்ட். பாருங்க என்ன இருக்கு? எஸ்வி ஏஏஏ. சரி, இது இல்லாம இருந்தா கூட இந்த அட்ஜங்க்டே நீக்கிட்டு பாருங்க. பறவைகள் வானத்தில் பறக்கின்றன. இதோட சொல்லக்கூடாதா? இந்த உயரமாங்கிறது ஒண்ணு வேணுமா அப்படின்னா அது இல்லாமலும் மீனிங் கொடுக்கும். சோ the adjunct என்பது, திரும்பவும் சொல்றேன், adjunct is a word or word group that qualifies the meaning of another words and it is not an integrated part of a sentence. It is an attachment to the verb or a clause. You keep in your mind. It expresses about a time, place, frequency, degree, manner. Time சொன்னா when, place சொன்னா வேற, எப்படி செஞ்சான் how, ஏன் செஞ்சான், ஒய், இதுக்கெல்லாம் மீனிங் கொடுத்தா அதுக்கு தான் அட்ஜங்க்ட். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு தெளிவா ஒரு சென்டென்ஸ் எப்படி அமைக்கிறது, அதுல என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்கு, அட்ஜங்க்டோட முக்கியத்துவம் என்ன, அல்லது அதனுடைய பார்ட் என்ன, அது ஒருங்கிணைந்து வர்றதா சென்டென்ஸோட, இல்ல ஒருங்கிணைப்பு இல்லாம இருக்குமா என்கிறதெல்லாம் ஓரமா பார்த்தோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.